நாராயண நாராயண நாராயண. மூ உலகையும் சுத்துறன்னு தான் பேரு. பல யோகங்களுக்கு அப்புறம் இப்பதான் இந்த பூலோகத்துக்கு வேற நேரம் எடுத்திருக்கு. என்னடா இவன் பூலோகத்தை மறந்துட்டு இப்ப வந்து நிக்கிறான்னு பாக்குறீங்களா? அட அதான்ப்பா நாரதர் கலகம். இங்க கலகம் மட்டுமாடா பண்ணி வச்சிருக்கீங்க, பூமி தாயே கதி கலங்க வச்சிருக்கீங்கடா. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு பார்த்தா ஒரு வீட்டுல போய் பார்த்தா புருஷன் ஹால்லையும் பொண்டாட்டி ரூம்லையும் போனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எட்டி பார்த்தா கேன கிறுக்குகளா அதுக ரெண்டும் பேசிக்கிட்டு போனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கு. நாராயண நாராயண நாராயண, நான் தான் நாரதர். ஏண்டா தம்பி ஒரே வீட்டுல போனை பார்த்து பேசிக்கிறீங்கன்னு கேட்டா, நீ யாரா வேணா இருந்துட்டு போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, டேட்டா வீணா போயிடும், வாட்ஸ்அப்ல உனக்கு கதவை அடிச்சிட்டேன். இன்னொரு வீட்டுல போய் பார்த்தா பாட்டியும் பேரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி சொல்றாங்க, பேராண்டி பேராண்டி மண் சட்டியில மீன் குழம்பு கமகமான்னு வச்சிருக்கேன். அதுக்கு அந்த பேராண்டி சொல்றான், பாட்டி பாட்டி நான் நேத்து பீஸா பர்கர்னு விதவிதமா வாங்கி அந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கேன் பாட்டி, அதுவே எனக்கு ஒரு நாள் ஃபுல்லா போகும். நாராயண நாராயண நாராயண. ஏண்டா தம்பி பாட்டி இவ்வளவு தூரம் சொல்றாங்க, அதை கேட்காம அந்த மீன் குழம்ப திங்காம நீ வந்து அந்த தீஞ்சு போன பீஸாவும் அந்த தீஞ்சு போன பர்கரையும் திங்கிறீங்களேன்னு கேட்டேன். தாத்தா தாத்தா அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க தாத்தா, அதான் தாத்தா சுவையாக இருக்கும். இப்ப அந்த பாட்டி செய்யற மீன் குழம்போட அருமை தெரியாது. அப்புறம் 10 ஹாஸ்பிட்டல் போறப்பதான் தெரியும், அம்மா அப்பா வயிறு வலிக்குது அப்படிங்கிறப்பதான் அதோட அருமை தெரியும். இப்ப தெரியாது. அட பாமர பக்கிகளா, அவசர தேவைக்கு விஞ்ஞானி ஒண்ணு கண்டுபிடிச்சா கண்டக்கையெல்லாம் யூஸ் பண்றீங்களேடா. அந்த வேலை பறந்துகிட்டு இருக்கும்போது அபாச்சாரம் அபாச்சாரம் போலவே வாய் கூசுது. துளசி மாடத்தை பார்த்து ஆசாசையா கீழே வந்தா, கீழே இறங்கி வந்தா கேன கிறுக்குகளா பாவி பசங்களா பிளாஸ்டிக்ல வாங்கி ஒட்டி வச்சிருக்காங்க. ஓசோனை காப்பாத்துற ஓனரே துளசி தானே, எட்டாத தூரத்துல இருக்க ஓசோன்ல ஏன்டா ஓட்டிய போட்டீங்க? தோடு சேர்த்து சொன்னா ஏத்திப்பீங்கன்னு பார்த்தா, ஆனா அத மண்ணோட மண்ணா மக்காத நெகிழியாலேயே வாங்கி வச்சிருக்காங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க நாரதர்? இனி கலகம் பண்ண நான் வேண்டாம், அதான் நெகிழி குப்பை, சாயக்கழிவு, ஃப்ரிட்ஜு, ஏசின்னு விதவிதமா கண்டுபிடிச்சிருக்காங்களே. வேணாண்டா இது வேணாம், இந்த உலகத்தை அழிக்க வேணாண்டா வேணாம். நாரதர் கலகம் எப்பவும் நன்மைக்கும்பாங்க, ஆனா இந்த கலகம் உங்களை அழிக்கும். சூதானமா இருங்க மக்கா, போதும், முழிச்சுக்கோ பொழைச்சுக்கோ. எனக்கு இல்ல இந்த விஷக்கலகத்து வைங்க, எனக்கு எண்டே கிடையாது. நான் மீண்டு வருவேன். நாராயண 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 நாராயண.